ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று வந்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லி, நான் முழுசாக எல்லா கமெண்ட்டையுமே படிக்கல, ஒரு சில கமெண்ட்டை மட்டும் பார்த்தேன். கடவுள் துணை இருக்கிறாரு, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் பொய் சொல்கிறீங்களா என்னன்னு தெரியல அப்படின்னீங்க. உண்மையே சொல்கிறோம் நாங்கள். அந்த நகை வந்து வச்சுட்டு எங்களுடைய நகை திருடு போயிடுச்சு. அதுக்கு உதாரணம் காரணம் வந்து நேற்று எங்கள் வீட்டு மாடுன்னு சொல்கிறதா இல்லை அவங்க வீட்டு மாடுன்னு நான் சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. எப்படி மாமா சொல்லலாம்?
அது அவங்க வீடு மாடு. ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டு மாடு தான் இருந்தது. பங்கு பிரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க மாடு
அவங்க மாடாயிடுச்சு. மாடு என்ன மாமா ஆச்சு நேற்று?
நேற்று கதம்.
மாடு வந்து நேற்று வந்து இறந்துடுச்சு. சரிங்களா? எனக்கு அதை வீடியோ எடுக்கவோ எதுவும் பண்ணவும் பிடிக்கல. ஏன்னா ஃபஸ்ட்டு எங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஏன் மாமா மாடு இறந்ததுக்கு எங்கள் சின்ன மாமியார் வந்து எங்கள் இவர்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி மாடு இறந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அதான் இவங்க சித்தப்பா போய் கூப்பிட்டு இருக்காங்க மாடு புதைக்கிறதுக்காக. அவர் வரலன்னு சொன்ன உடனே என்ன பண்ணாங்க, அவங்க அப்பா அதுக்கப்புறம் இவரை வந்து கூப்பிட்டு இவர் வந்து அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் அந்த மாடெல்லாம் பொச்சிட்டு எல்லாமே செஞ்சுட்டு வந்தார். இன்றைக்கி காலையில் அவங்க அம்மா என்ன பண்ணாங்க அந்த மாடு பொச்சதுக்கு அப்படின்றத கேட்கலாமா? என்னப்பா பண்ணாங்க?
காசு எடுத்து வந்து கொடுத்தாங்க.
வேலை செஞ்சதுக்கு காசு எடுத்துகிட்டு வந்து 400 ரூபாய் கொடுக்குறாங்க. எப்படியாப்பட்டவங்களா இருப்பாங்க பாருங்கள். நேற்று வந்து அந்த மாடு இறந்துடுச்சிங்க. அவங்க மாடு இறந்துடுச்சு நேற்று. இதில் இருந்தே எனக்கு கடவுள் வந்து கண்கூற காமிச்சார். என்ன அனுபவிப்பாங்க, இன்னும் அனுபவிப்பாங்க. நான் கண்ணால் நானும் பார்ப்பேன், கண்ணால் நீங்களும் அதை தெரிஞ்சுப்பீங்க. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் எப்போவுமே ஒரு
அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு. மாடு செத்ததுக்கெல்லாம் வந்து அப்படி சொல்லணும்னா தப்பு.
மாடு இறந்ததுக்காக நான் சொல்லலை, என்ன கடவுள் வந்து கஷ்டத்தை நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கொடுத்தாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம பொறுத்து எல்லாத்தையும் போகணும்.
தப்பு, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்ன கடவுள் எல்லாத்தையும் பார்த்துப்பா, கடவுள் எல்லாத்தையும் பார்த்துப்பா. அந்த கடவுளே எல்லாத்தையும் கொடுக்குறப்போ அதையும் நம்ம பார்த்துன்னு இருப்போம் அப்படின்றத தான் நான் சொல்கிறேனே தவிர வேறு எதுவும் தப்பாக சொல்லலை. நான் நேற்று வந்து நாங்கள் ஒரு நகை கடைக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸு. எதுக்கு நகை எடுக்கிறதுக்கா அப்படின்னா, நகை எடுக்கிறதுக்கெலாம் போகல. ஒரு வேலைக்கு தேவையான, நம்ம வீட்டு வேலைக்கு தேவையான காசை ரெடி பண்ணுறதுக்காக நகை கடைக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு அப்படி சின்ன வீடியோவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஊரில் நகைங்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். போகலாமா? மனுஷன் சோகமாக உட்காந்துருக்காருப்பா. என்ன இன்னொரு விஷயம், பணம் தான் முக்கியம். என்ன பணம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறோம். இன்றைக்கி வேலையெல்லாம் எவ்வளோ முடிஞ்சிருக்குது அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த ஊர் சைட்டு கடைங்களில் எப்படி நகை இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் வந்து ஓனர். இப்போது இங்கே என்ன ஒடிசாவில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் நம்ம. ଭାଇ, ତୁମେ ଆଉ ଟିକେ ସାଇଡ଼୍ କରିବ। இது எல்லாமே நெக்லஸ் ஐட்டங்க.
ପୁରା ଟୋଟାଲ ୱାର୍ଲଡ ଦେଖୁଛନ୍ତି।
இங்கே கீழே இருக்கிறது எல்லாமே வந்து பிரேஸ்லைட்டு, செயின் அந்த மாதிரி ஐட்டங்க. மோதிரம், அதுக்கப்புறம் வெள்ளி கொலுசு, மெட்டி, நம்ம ஊரில் எல்லாம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி. இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே நம்ம ஊரில் வந்து வெள்ளியில் அந்த சாமி ஃபோட்டோ சிலைங்க எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி. வெள்ளி பிளேட்டுங்கெல்லாம் கூட இருக்கு.
ମୋ ବାପ ଦେଇଥିଲା ତା ଝିଅ ଦେଇକି, ଠିକ ନା? ଏହାର ସବୁ ଆଗରୁ ଚାଲିଥିଲା ଜିନିଷ।
ସେଟା ଗୋଟେ ଗୋଟେ ସେପଟକୁ ରଖିବ ଭାଇ, ଆମ ଭିଡ଼ିଓ
ଭାଙ୍ଗି ନାହାନ୍ତି ଏତିକି। ଏଇଟା ଝିଅକୁ ଦେଇଥିଲେ।
இது வந்து இங்கே ஒடிசால இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து இந்த இடத்த கட்டுவாங்க. இந்த மாதிரி வந்து இந்த இடத்த கட்டுவாங்க. அதனுடைய இதுதான் இது. இது வந்து செயின் தனியாக அது பாருங்க.
ଯେତିକି ଓଜନ ଅଛି ସେତିକି ଓଜନ ନେବ ନା ଅଧିକ ନେବୁ? ଆଉ ପଇସା ଆଣିଛୁ ଆଉ?
இப்போ நான் இதை வந்து எனக்கு என் கையில் வச்சு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க மாமா, நான் வச்சு காமிக்கிறேன். கட் பண்ணுங்க.
ଏଇଟା ନେବୁ କି?
இது வந்து இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இடுப்புல கட்டுவாங்க அந்த மாதிரி. இப்போ நம்ம ஊர்ல வெள்ளியில இது ஒட்டியானம் கட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி இது வந்து இங்க இருக்கிறவங்க வந்து இடுப்புல கட்டுறது. எவ்வளோ கியூட்டா அழகா இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு தகுந்த லென்த்துக்கு செயின் வந்துடும்.
ଏଇଟା ଦେଖ, ରୂପାର ମଙ୍ଗଳସୂତ୍ର ତମେ ଦେଖାଅ ରୂପାର।
எவ்வளோ வந்து இது நம்ம வந்து ஜென்ஸுங்க வந்து கைக்கு பிரேஸ்லெட் போடுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி லேடிஸுங்க வந்து போடுறது இந்த இடத்து போடுவாங்க. நம்ம கல்பனா அண்ணி கூட வச்சிருக்காங்க இந்த மாதிரி எடுத்து. இதை வந்து கொக்கி வந்து வளைச்சு கொடுத்துருவாங்க.
କେତେ ଓଜନ? ଗୋଟେ
ଏଇଟା ଚେନ୍ ଆହୁରି 700-800, 1000 ଟଙ୍କା, 1000କୁ ଉପରେ।
ଗୋଟେ ଗ୍ରାମ ହେରଫେର, ଗୋଟେ ଗ୍ରାମ ବି
ଏତିକି ହେଇଯିବ। ଏଟା ଯେତିକି ଅଛି, ଏଟା ସେତିକି ଅଛି।
ବୁଝିଲେ ସାର୍?
கல்பனா, நீ எடுத்திருக்கிறது வந்து இந்த டைப்ல இங்க வந்து முத்துங்க தொங்கும். ஆனா பட் இது வந்து பிளைனா இருக்கும், டிசைன் இல்லாம இது வந்து
800 ମିଲି କମ୍, ବୁଝିଲେ?
கிளியரா தெரியுதா?
9 ଗ୍ରାମ 370, 8 ଗ୍ରାମ 540।
எவ்வளோ எவ்வளோ டிசைன் டிசைனா
ଏଟା କେତେ ଦାମ ହଉଛି ଦେଖେ।
தெரியுதுங்களா?
ଏଟା କେତେ ପଇସା ହଉଛି ହିସାବ କିତାବ କରିକି ଲେଖିଦେବି।
நல்லா இருக்குங்களா இது?
ମୁଡ଼ି।
உண்மையா சூப்பர். அதே மாதிரி இங்க இந்த ஊர்ல இருக்கிறவங்க மங்கள இங்க இருக்கவங்க வந்து நம்மள ஊர் மாதிரி வந்து தாலி போட மாட்டாங்க.
ସୁନା।
இவங்க வந்து இந்த மாதிரி மங்களசூத்திரம் தான் போடுவாங்க. வெள்ளியில சில பேரால கோல்டு எடுக்க முடியாது. இந்த கோல்டு விற்கிற ரேட்டுக்கு இப்ப கோல்டு எடுக்க முடியாது.
ସୁନା ଜିନିଷ ଯେହେତୁ
அப்படிப்பட்டவங்க இங்க பாருங்க.
ଆପଣ ଜିନିଷ ବୋଲି ଭାବିକି ଆପଣ।
ମୋର ସାର୍ ରାସ୍ତା କଡ଼ ଜମି ନାହିଁ।
இதுலயே வெள்ளியிலே எவ்வளவு டிசைன் டிசைன் இருக்கு பாருங்க. காட்டுங்க. எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தீங்களா டிசைன்?
ଖୋଲିକି ଦେଖେଇ ଦିଅ, ଖୋଲିକି ଦେଖେଇ ଦିଅ। ମୋ ପୁଅକୁ ଦେଇଥିଲେ।
ସେ ଏଇଠିକା ବନ୍ଧୁ ହେଇଥିବେ, ନେଇଥିବେ, ଏଇଠିକା ନେଇଥିବେ ବନ୍ଧୁ।
நல்லா இருக்குங்களா? இப்போ நம்ம வந்து ஒண்ணு கழுத்துல போட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் எவ்வளவு நல்லா இருக்குன்ட்டு.
ଏଇଟା 10 ପରସେଣ୍ଟ କାଟୁଛି, ମୋ ଜିନିଷର ଜଣା ପଡୁଛି। ଏଇଟା କେତେ? ହଁ, ହଉ। ତାକୁ ବଦଳେଇକି କିସ ନେବେ କିସ?
நல்லா இருக்குங்களா?
ସୁନା ହାର ଜୋଇର ଗୋଟେ, ଝିଅର ଗୋଟେ।
உண்மையா நம்ம கோல்டுல போடுற மாதிரியே இருக்கும்.
କେତେ କେତେ? 10 ଗ୍ରାମ। ହଉ, ଆଗେ ହାରଟା ଆପଣ ବାଛନ୍ତୁ।
இங்க வந்து எல்லா வகையான ஐட்டமும் இருக்கு. இங்க கீழே காமிங்களேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இடுப்புக்கு போடுறது, காலுக்கு போடுறது, மெட்டியோட வந்து சேர்ந்துருக்கும் பாருங்க.
ଏଟା 18,000।
எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு.
ଏଟା ଜଇଁକି ଦେଇଥିଲା ବୁଢା ମୁଦି।
இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே பார்த்தோம். அதாவது கொலுசுல இருந்து கைக்கு போடுற ஒட்டியானம், கழுத்துக்கு போடுறது எல்லாமே பார்த்தோம்.
କମିନେ ଆପଣ
இப்போ அடுத்தது கல்யாணம் ஆன பொண்ணுங்க வந்து கால்ல போடுற மெட்டியை வந்து பார்க்கலாம் வாங்க.
ନୂଆଟା କମିଲେ
எவ்வளவு அழகழகா இருக்கு பாருங்க.
ନାଇଁ ସାର୍, ଇଏ ସବାକିନା। ହଁ, ହ୍ୟାଲୋ।
பார்த்தீங்களா?
ହ୍ୟାଲୋ, ନମସ୍କାର।
கட்டுது.
ହଁ, ହେଇଯାଇଛି। ଲକ୍ଷେ 13, ଲକ୍ଷେ 13।
கட் பண்ண, கட் பண்ண. எவ்வளவு அழகழகா இருக்கு.
ଆପଣ ଆସୁନାହାନ୍ତି ଆଜି ତ ରବିବାର ବନ୍ଦ।
இந்த ஊர்ல வந்து எல்லாம் இந்த மாதிரி தான் கல் வச்ச மாதிரி போடுவாங்க.
ଆପଣ କାଲି ଚାଲି ଆସୁନାହାନ୍ତି।
இந்த ஊருக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு அழகழகா இருக்கு. ஆனா உண்மையா சொல்றேன், ஒடிசா நகைங்க ஒடிசா நகைங்க தான். இதெல்லாம் நம்ம ஊர்ல போட்டா வந்து எல்லாருமே வந்து பார்த்து சிரிப்பாங்க. ஆனா இங்க இதுதான் அழகு.
ଆଗକୁ ଢାଳି ଦିଅ, ଆଗକୁ ଢାଳି ଦିଅ।
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி வாங்கி வச்சுப்பாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன்ற மாதிரியா இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மற்ற டைம்ல வந்து இந்த விற்கிறது தான் போடுவாங்க. பெருசுல இருந்து சின்னதுல இருந்து இது என்ன மாமா இவ்வளோ கட்டை விரலுக்கு போடுறது இல்லை? கட்டை விரலுக்கு போடுறதுக்கு கூட மோதிரம் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, மெட்டி டைப்ல இருக்கு பாருங்க.
ମୁଁ ଦେଖିନା ହାତରୁ ମାରିଦେଲି।
சி கை மோதிரம், கை மோதிரம் டைப்ல இருக்கு பாருங்க.
ଆଁ
କିଛି ନାହିଁ ମୋ ବ୍ୟାଙ୍କର। କାଲି ଜଣେ ଯାଇଥିଲା
ପୁରୁଣା
கிளார் அடிக்குதா?
ପିଉସୀ ବ୍ୟାଙ୍କ ବାଲା, ଗୋଟେ ତଳିଆରେ ତଳିଆ ଦେଲେ, ସେ ଗଲା ବକି।
ஓகே,
ଭିତରେ ଆସିବ।
பாருங்க.
ଏଟା 5000 ଟଙ୍କା।
இதில் இருக்கிறது எல்லாமே மோதிரம், கால் மெட்டிங்க தான்.
ଏଟା 3 ଗ୍ରାମ ଅଛି ବୁଢ଼ା, 3 ଗ୍ରାମରେ ଦେଇଛି ଆଉ ଷ୍ଟ୍ରଙ୍ଗ ଅଛି।
இது பார்த்தீங்களா?
3 ଗ୍ରାମର ମୁଦି ହେଲାଣି, କମ ହେଲାଣି ନା?
வாவ்,
பயங்கரமாக டிசைன்
என்ன டிசைன் இது?
பாம்பு மாதிரி.
ପୁରୁଣା ଲୋକ ମାନେ।
3 ଗ୍ରାମର ହେଲେ ପୁରା ସେତେବେଳେ 3 ଗ୍ରାମର, ଏବେ ଲୋକ 2 ଗ୍ରାମ ଜଇଁ କହୁଛନ୍ତି ପରା, 1.5 ଗ୍ରାମ ଗୋଟେ।
நியூ டிசைன்.
3 ଗ୍ରାମ ତା ବେଷ୍ଟ ଦେଖୁଛନ୍ତି ସେ ଜିନିଷ ମୂର୍ତ୍ତି
இது வந்து கை மோதிர டைப்பில் இருக்குது.
ସେତେବେଳେ ଏଇଭଳିଆ ମୁଦି ଅର୍ଡର ଦେଇକି, ମାପ ଅନୁସାରେ ଅର୍ଡର ଦେଇକି ବନେଇବାକୁ ତିଆରି।
ଏଇଟାକୁ ରଖିଦଉନ, ଏଇଟାକୁ ଦେଇଦଉ।
ଏଇଟାକୁ ଦେଇଦଉନ, ଜଇଁ ପସନ୍ଦ କରିବନି ନା?
இவ்வளோ பெருசு பாருங்க. ஓகே,
ପଥରଟା ଚେଞ୍ଜ କରିଦବା।
ମସ୍ତ ହବ ତ।
இவர் என்றார் பார்த்தீங்களா, இந்த காசை வந்து நமக்கான காசு தான் என்றார். ஏன்னா நம்ம போயிருந்தது நம்ம கடை வேலை செய்கிறதுக்கு காசு வாங்கிறதுக்காக தான் போயிருந்தோம். நம்மக்கிட்ட இருந்த அந்த வெள்ளி நகைங்களையும் கொண்டு போய் வச்சுட்டு தான் நம்ம வந்து காசு ஏற்பாடு பண்ணிட்டு வந்தோம். அதை தான் எண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன பண்ண முடியும்? இப்போதைக்கு ஒரு குண்டுமணி நகை கூட இல்லை நம்மக்கிட்ட, வெள்ளிலையும் இல்லை, கோல்டுலேயும் இல்லை. நல்லபடியாக வீட்டு வேலை முடியணும் அப்படின்னு பார்த்தோம். பட் அதுக்கும் நமக்கு காசு பத்தாமல் போயிடுச்சு. ஓகே, பை, எல்லாருக்கும் குட் நைட்.